பாண்டியனும் சரவணனும் கடையில் இருக்காங்க. கதிர் அவங்களுக்காக டீ கொண்டு வராரு. அந்த சமயம் சரவணன் அப்பாவுக்கு சொல்லாமல் செஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறாரு. தங்கமயிலுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன், இந்நேரம் அவங்களுக்கு கிடச்சிருக்கும்னு சொல்கிறாரு. கதிர் ஏன் நான் அவசரப்படுறேன்னு கேட்குறாரு. பாண்டியன் உன் மனசுக்கு தோன்றதை செய்யுன்னு சொல்லிடுறாரு. தங்கமயில் டிவோர்ஸ் நோட்டீஸை பார்த்து ரொம்ப மனவேதனை படுறாங்க. மக படுற கஷ்டத்தை பார்த்த அம்மா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. மயிலோட அப்பாவையும் கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போய் ரொம்ப நடித்து அழுது அனுதாபத்தை பெறுறாங்க. இவங்க கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுக்க சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டரு. உடனே பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு ஒரு போலீஸ் ஜீப் போய் அங்கே இருந்த பாண்டியன், சரவணன், கதிர் 3 பேரையும் ஜீப்பில் விசாரணைக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே சமயம் வீட்டுக்கு ஒரு ஜீப் போகுது. அங்கே போய் கோமதி, ராஜி, அரசி 3 பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. செந்திலையும் விட்டு வைக்கலை, அவரையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. இன்ஸ்பெக்டர் வந்ததும் மயில் அம்மா அப்பாவையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்களையே என்ன பிரச்சனைன்னு சொல்ல சொல்கிறாங்க இன்ஸ்பெக்டரு. அவங்க தயங்காமல் பொய்யை அடுக்கடுக்காக சொல்கிறாங்க. என் பொண்ணை வீட்டில் வேலை எல்லாத்தையும் தனியாக செய்ய வச்சு ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க, திரும்ப திரும்ப இதை கொண்டா அதை கொண்டான்னு டார்ச்சர் பண்ணுறாங்க, கடைசியில் அடித்து வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டாங்க. சரி எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கக்குள்ள டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுதுங்க.